மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் luxury two B H K மற்றும் three B H K apartments.
Thoothukudi மாவட்டம் மேல அலங்காரத்தட்டு பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட். உப்பள தொழிலாளியான இவர் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் நிறுவனர் பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளர் என கூறப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று நாட்டு வெடிகுண்டு வைத்திருந்ததாக கூறி வின்சென்ட்டை போலீசார் கைது செய்தனர். அப்போது தாளமுத்து நகர் காவல் உதவி ஆய்வாளராக இருந்த ராமகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று லாக்கப்பில் அடைத்தனர். அதற்கு அடுத்த நாள் போலீசாரால் கைது செய்யப்பட்ட வின்சென்ட் லாக்கப் அறையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் வின்சென்ட்டின் மனைவி கிருஷ்ணம்மாள் தனது கணவரை அழைத்துச் சென்ற தாளமுத்து நகர் காவல் நிலைய போலீசார் அவரை அடித்து கொன்றுவிட்டதாக குற்றம் சாட்டினார். அதன் பேரில் இந்த வழக்கில் ஆர்டிஓ தலைமையில் விசாரணை நடைபெற்றது. அதிகாரிகள் மேற்கொண்ட பல்வேறு கட்ட விசாரணையில் லாக்கப்பில் அடைக்கப்பட்ட வின்சென்ட்டை போலீசார் கடுமையாக டார்ச்சர் செய்துள்ளனர். காவலர்கள் அனைவரும் சேர்ந்து அவரை கொடூரமாக தாக்கியதில்தான் அவர் உயிரிழந்துள்ளார் என தெரியவந்துள்ளது. இதனிடையே வின்சென்ட்டின் லாக்கப் மரணம் தொடர்பாக காவலர் சோமசுந்தரம், ஜெயசேகரன், ஜோசப் ராஜ், பிச்சையா, செல்லதுரை, வீரபாகு உள்ளிட்ட பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தனர். இந்த வழக்கு விசாரணை தூத்துக்குடி மாவட்ட முதலாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட ராமகிருஷ்ணன், சோமசுந்தரம், ஜெயசேகரன் ஆகிய ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் இந்த வழக்கில் ஏழாவது நபரான ஓய்வு பெற்ற காவலர் சிவசுப்பிரமணியன் மற்றும் ஒன்பதாவது நபரான ரத்தனசாமி ஆகியோரை விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ராமகிருஷ்ணன் தற்போது ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பியாக உள்ளார். காவல் ஆய்வாளர் சோமசுந்தரம் தூத்துக்குடி மாவட்ட நில அபகரிப்பு பிரிவில் ஆய்வாளராக உள்ளார். காவலர் பிச்சையா அதே பிரிவில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். அத்தோடு தண்டனை பெற்றுள்ள ஜெயசேகரன், ஜோசப் ராஜ், செல்லதுரை, வீரபாகு, சுப்பையா மற்றும் பாலசுப்ரமணி ஆகியோர் வழக்கு விசாரணையின் போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் முழுமையாக ஓய்வு பெற இதுவரையில் அரசு அனுமதிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டிஎஸ்பி உள்ளிட்ட ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. தென் மாவட்டத்திலேயே இதுதான் முதல் முறை என கூறப்படுகிறது. வழக்கில் தண்டனை பெற்றவர்களின் குடும்பத்தினர் அனைவரும் நீதிமன்றத்திற்கு வந்திருந்தனர். இதில் தண்டனை விதிக்கப்பட்டவர்களின் மனைவி, மகள்கள், பேரன்கள், பேத்திகள் என பலரும் தண்டனை அறிவிப்பை கேட்டதும் கதறி அழுதனர்.
Vincent lockup மரண வழக்கில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு காவலர்களுக்கு எதிராக தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.